Welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நைட்டி கலெக்ஷன்லேயே டபுள் எக்ஸ்எல் தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்படியே வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேரம் கூட நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே நான் தான் சொல்ல போகிறேன். ஸோ இது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் பீகாக் கலரு, அதிலே பிங்க்கு. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நான் கொஞ்சம் வேகமாக தான் காட்டுறேன். ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டிக்குள்ளே தாங்க டபுள் எக்ஸ்எல்லே. ஜிப்பு வச்சதும் சரி, ஜிப்பு வைக்காததும் சரி. நம்மளுடைய ப்ரீமியம் குவாலிட்டிக்கு இந்த ரேட் கொடுக்க முடியாது. இதுக்கு கம்மியாக கூட கொடுக்கலாம், நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்கலாம், இரநூறுவாய்க்கு கொடுக்கலாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஜாஸ்தியாகவும் கொடுக்கலாம். ஆனால் இந்த குவாலிட்டி வந்து சாயம் போகாது, இத்து போகாது, டேமேஜ் இருக்காது. Hundred percentage full cotton, light சாஃப்டாக இருக்கும். அதோட வந்து பார்த்திங்கன்னா பனியன் கிளாத் மிக்ஸ்டு பிளாஸ்டிக் வந்து ரப்பர் வந்து யூஸ் பண்ணுவாங்க கிளாத்தோட. பட் இதில் அந்த மாதிரிலாம் இல்லை, பியூர் காட்டன். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி அலசுறதுலையே துணியோட குவாலிட்டியை வந்து நீங்கள் கண்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ரேட் கம்மியாக வாங்குறீங்கல்ல, அந்த துணியெல்லாம் வந்து வாயில் சேலையை ரெண்டு மூணு வாட்டி அலசுனதுக்கப்புறம் எப்படி சலசலன்னு உடம்போட ஒட்டுன மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆகிடும் நீங்கள் ஒரு வாட்டி அலசுறதுலேயே. நம்மளோட குவாலிட்டியான நைட்டிஸ்லாம் அப்படி கிடையாது. நம்ம நைட்டிஸ் குவாலிட்டி நல்லா கொடுக்கறனால தான் தொடர்ந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்கிறதுனால நம்ம வாங்கிட்டு வந்து அவங்களுக்காக கொடுக்குறோம். ஸோ என்னுடைய ஃபெமிலியர், எனக்கு ஒரு நூறு பேர் தெரியும், இரநூறு பேர் தெரியும். யூடியூப்பில் வந்து சம்பாதிச்சிட்டதுக்கப்புறம் உங்களை கஸ்டமர் ஆக்கி நான் பொருளை உங்ககிட்ட திணிக்கிறது கிடையாது. இப்போ எல்லா யூடியூபர்ஸுமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து உங்ககிட்ட அதிகமான ரேட்டுக்கு வைக்கிறாங்க. ஏன்னா நான் எனக்கு தெரியும், எனக்கு அந்த பொருள் வேணுங்கிறப்போ ஃபோன் பண்ணி கேட்டப்போ வந்து அவ்வளோ ரேட் சொன்னாங்க. அதே ச பொருளை வந்து சாரதாஸ்லேயோ மங்கள்லேயோ போய் கம்மியான ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபெமிலியர் ஆன ஆயிடுறாங்க. ஃபெமிலியர் ஆனதுனால அவங்க மேலே இருக்கக்கூடிய மோகத்துலையோ இல்லை அவங்கள பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக விலை கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு பொருளை வாங்குறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை நான் இன்னுமே சப்ஸ்கிரைபராக தான், நான் இந்த வியாபாரத்தை நிப்பாட்டினாலும் நான் எனக்கு நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற உங்களை நான் சப்ஸ்கிரைபராக தான் வச்சுருக்கேனே தவிர உங்களை வாடிக்கையாளராகவோ இல்லை கஸ்டமராகவோ நான் ஹேண்டில் பண்ணவே மாட்டேன். பொருள் எவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க முடியுமோ, எனக்கு தெரிஞ்ச விஷயமே வந்து எங்கே ரேட் கம்மியாக இருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி வீடியோஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ பொருளுமே அப்படி தான் கொடுத்துட்ருக்கேனே தவிர நான் யூடியூபரு, ஸோ எனக்கு இவ்வளோ பேர் தெரியும், எந்த பொருள் என்ன விலை வச்சாலும் வாங்குவாங்கங்கிறனால உங்களோட தலையில் மிளகா அரைக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. பட் நம்ம அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. நியாயமான விலை. எக்ஸல் நைட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட்குள்ளே வாங்கிடலாம். டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டிக்குள்ளே வாங்கிடலாம். ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்குள்ளே வாங்கிடலாம். ட்ரிபிள் எக்ஸல் நைட்டில் எங்கேயுமே டூ ஃபிஃப்டிக்கு டூ ஃபிஃப்டிக்குள்ளே தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. ப்ரீமியம் குவாலிட்டி இதை விட கம்மியாக கொடுத்தா கூட கொடுக்கலாம். அது சலசலன்னு துணியாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் நான் சொல்லியிருக்கேன். அந்த காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ரப்பர் துணியை கலக்கிறப்போ சாஃப்டாக இருக்கும். பட் ஒரு வாட்டி அலசினோடனே சலசலன்னு ஆயிரும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்மளோட இதில் வராது. நம்ம தொடர்ந்து நல்லபடியாக வாங்கி விற்கிறதுனால தான் ரெகுலராக க நைட்டி எடுங்க அப்படின்னு நம்மளுடைய கஸ்டமர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டிங்க. ஜிப்பெல்லாம் வந்து நல்லாவே லென்த்தியாக இருக்கும். நீங்கள் தாராளமாக ஃபீட் பண்ணுறதுக்கு ஆக்வர்டாக தெரியக்கூடிய ஃபீடிங் நைட்டிலாம் வாங்கணும் அவசியமே கிடையாது. இந்த நைட்டியே போதும். நல்லாவே ஜிப் லென்த்தியாக இருக்கிறனால உங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபீட் பண்ணுற டைமில் மட்டும் அந்த நைட்டியை போட்டு வே அப்புறம் அந்த நைட்டி வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி மெயின்லேயே இருக்கக்கூடிய ஜிப் நீங்கள் ஸ்ட்ரைட் கட்டில் வரும். இந்த மாதிரி நான் நீங்கள் ஜிப்பே டைப்பே வாங்கினா போதும். இங்கிட்டு வச்சது இங்கிட்டு வச்சது துணி தூக்கிட்டு ஃபீட் பண்ணுறது அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் மணி தான் சொல்லுவேன் நான். ஸோ அப்படியே உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் சரி, அது இது ஒரே மாதிரி இருக்குது. நானும் பார்த்தேன், பட் அது வேறு வேறு டிசைனு தெரியுதுங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ரௌன், இது வந்து க்ரீன். இப்போ நான் அந்த நைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலைங்க. ஷேர் பண்ணுறதுக்குள்ளவே உங்களுக்கு காட்டிடலாம். அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணோடனே நம்மள்ட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்காங்க, நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த செகண்ட்லேயே நைட்டில் பாதி நைட்டு போயிடும். ஸோ உங்களுக்கு அது நீடு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வாட்ஸ்அப் துணியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கோல்டு பிராண்ட் எப்போதுமே துணி ரொம்ப நல்லா கொடுப்பாங்க. அவங்களோட மில்லில் இருக்கக்கூடிய நூலானது துணியானது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் அண்ட் காட்டனாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுலேயே இப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படி இல்லை ஏதாவது ஒரு நைட்டி மட்டும் நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு இந்த நைட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல நீட் லுக் கொடுக்கும். இதுலேயே சாண்டில் ப்ரௌன் தான், பிளாக் நான் எடுக்கவே மாட்டேன். க்ரீன் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூவில் ஒரு லைட் ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து காஃபி பொடி colour, pink colour, sandal colour, அப்படியே பிகாக் கலர். இதுவும் இதுவும் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்று இல்லை. தெரியுதுங்களா? இது கொஞ்சம் லைட், இது கொஞ்சம் டார்க். ப்ளூ, மயில் கலர்.
Green, maroon, violet colour. இந்த மாதிரியான X L triple X L, double X L, X L மூணு சைஸ் ஆஃப் நைட்டி ஜிப்பு வச்சது வைக்காதது இருக்குது. நம்மக்கிட்ட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு எல்லாமே உங்களோட இடத்துக்கு வந்துடும். ஸோ உங்களோட ஆர்டர் இருக்குது, உங்களுக்கு நீட் இருக்குது, நம்மளோட துணி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணணுமான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போவே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் தான் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறேன். எந்த கான்வர்சேஷனாக இருந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு வந்து எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.